அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் இன்னைக்கு அஷ்டமா சித்திகள் அப்படின்ற தலைப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சித்தம் அப்படிங்கிறது யோக நிலையில் உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தம் அறிந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதோட ஆற்றலை உணராதவர்கள் சராசரி மனிதர்கள், நம்மள மாதிரி. மனம் என்ற மகா சக்தியோட ஆற்றலை முழுமையாக கண்டுணர்ந்து பயன்படுத்தியவர்கள் தான் சித்தர்கள். சித்தி அப்படின்னா கை கூடுதல் அப்படின்றது அர்த்தம். அதாவது சித்தத்தின் ஆற்றலை நம்ம நினைக்கிற செயலை செய்யும் அற்புத ஆற்றலை கை கூட பெறுறது. யோக கலைகளை சாதகமாக்கி அதன் பலனாக பலவித ஆற்றல்களை சித்தர்களுக்கு கிடைக்க செஞ்சது. அதுலேயும் மிக முக்கியமான சித்திகளைத்தான் அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அஷ்டமா சித்திகள்லையே முதல் 3 சித்திகள், அதாவது அனிமா, மகிமா, லகிமா, இந்த 3 சித்திகளும் உடலால் செய்யக்கூடிய சித்திகள். அடுத்தது வரக்கூடிய 5 சித்திகள் கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்வம், வசித்வம். இந்த 5 சித்திகளும் மனதால் செய்யக்கூடிய சித்திகள். இந்த அஷ்டமா சித்திகள் ஒருவருக்கு கை கூட வேணும் அப்படின்னா 12 ஆண்டுகள் கடும் தவம் செய்யணும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஐம்புலன்களையும் அடக்கி அவற்றின் உணர்ச்சிகள் வெளியே செல்லாமல் மறிச்சு வைக்கிறது தாரணை எனும் பயிற்சி. இந்த தாரணை எனும் நிலையை கொஞ்சம் மேம்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி எண்ணமும் செயலும் ஒருமுகப்படுத்துறது dhiyanam. இந்த தாரணையும் தியானமும் கிடைச்ச நிலையில இறைவன் காட்சி புலனாகும் விதமே சமாதி எனும் சம்யோக நிலை. இந்த ஒருமுகப்படுத்தும் பயிற்சியை தான் சித்தர்கள் தங்கள் அடையும் சித்திகளுக்கெல்லாம் முதற்படியாக வச்சிருந்தாங்க. இப்போ இந்த 8 சித்திகளை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அஷ்டம சித்திகளையே முதலாவது சித்தி அப்படிங்கிறது அனிமா. இந்த சித்தியால் அணுவை போல சிறியதாக தேகத்தை ஆக்கிக்கொள்ள முடியும். அதாவது உடலை மிகச்சிறியதாக மாற்றிக்க முடியும். அனுமன் சிம்ஹிகி அப்படிங்கிற அரக்கியோட வாய்க்குள்ள புகுந்து வெளிப்பட்டதை இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதே போல் இலங்கைக்கு போன போது சின்னஞ்சிறு வடிவம் எடுத்து அவர் உதவியதும் இந்த அனிமா சித்தியால தான். வள்ளலார் பூட்டிய அறைக்குள்ளே இருந்து வெளியேறியதும் இந்த சித்தியால தான். போகர், புலிப்பாணி சித்தர் போன்ற சித்தர்கள் ஆகாய மார்க்கமாக பல தேசங்களுக்கு சென்றதாக வரலாறு கூட உண்டு. நம்ம உடல் பஞ்சபூதங்களின் ஒருங்கிணைப்பால தான் ஆனது. பிராண அணுக்களை கட்டுப்படுத்துறது பெரிய ஆற்றல். இதன் மூலமாக உணர்விழந்த பகுதிகளை உயிர் பெறச் செய்யலாம். நோய்கள் வராமல் மரணத்தை வென்று வாழலாம். சுருக்கமாக சொன்னால் அனிமா என்னும் இந்த ஒரு சித்தியை ஏறத்தாழ எல்லா சித்திகளையும் பெற வச்சிடும். இந்த ஆற்றலால் வானம் மட்டும் இல்லை, ஞானமும் வசப்படும். அதனால் இதை ஆதார சித்தி அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டாவது மகிமா. இது பெயரை போலவே மிக்க ஆற்றல் கொண்டது. இந்த சித்தி கிடைக்க பெற்றா எல்லையில்லாம விரிந்து படரும் ஆற்றல் உண்டாகும். கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனம் எடுத்து மண்ணுக்கும் விண்ணுக்குமா நின்றது இந்த மகிமா ஆற்றலால தான். அனுமன் விஸ்வரூபம் எடுத்து இலங்கையை அழிச்சதும் இந்த மகிமா சித்தியால தான். பேரூர் எடுக்கும் பேராற்றல் மகிமா சித்தியால கைகூடும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதி வடிவாக நின்ற ஈசனே இதனை அறிஞ்ச முதல் சித்தன். மூன்றாவது கரிமா.
லேசான பொருளை மிகவும் எடையுள்ள பொருளாக மாற்றுறது. நமது உடலில் உள்ள பிரதான வாயுக்கள் பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன். இவை ஐந்தும் நம் உடலில் இருந்து கொண்டு தன் வேலையை செய்து. இந்த வாயுக்களுக்கு துணை வாயுக்களாக நாகன், கூர்மன், கரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற வாயுக்களும் இயங்கி வருது. இதில் நாகன் என்ற வாயுவை உடல் இயக்கத்தின் சமநிலைக்கும் நிதானத்துக்கும் காரணமாக இருக்கு. இந்த நாகன் வாயுவை கட்டுப்படுத்த சித்தர்கள் அறிஞ்சிருந்தாங்க. மூச்சால் உடலை இறுக்கிக் கொள்ளும் பயிற்சி இது. கரிமா சித்தியை போல பல நூறு மடங்கு ஆற்றலை தர்றது. இந்த சித்தியை அடைஞ்சவங்க கற்பாறையோடு தரையோடு தரையாக படுத்துக்கொண்டு புயல், இடி, மழை, பூகம்பம் வந்தால் கூட அசையாமல் இருப்பாங்க. உடலின் எல்லா பாகங்களுக்கும் ஓடும் சகல நாடிகளும் ஒரு இடத்துல சங்கமிக்கும். நாபிக்கு அருகில் இருக்கும் இந்த முடிச்சே கண்ட மூலமாகும். இந்த கண்ட மூலத்தை dhiyanam செஞ்சால் உடல்ல எங்கும் பரவி இருக்கும் நாகன் வாயுவை கட்டுப்படுத்தி ஆளுமை செய்யலாம். பிராணாயாமத்தை முழுமையாக செஞ்சு பிரபஞ்ச சக்தியை எழுப்ப முடியும். அதன் பிறகு மூச்சின் மையமான பிராணனை சூட்சம்னா நாடிக்குள் செலுத்துவதன் மூலம் அஷ்டமா சித்திகளையும் அடையலாம். அடுத்தது நாலாவது லகிமா. இலகு அப்படின்னாவே லேசான அப்படிங்கிற பொருள். இந்த லகிமா சித்தி அடைஞ்சா கனமான பொருளை லேசாக மாற்ற முடியும். அபானன் எனும் வாயுவை உடலின் கீழ்ப்பகுதிக்கு அழுத்தம் ஏற்படுத்தக்கூடியது. உதானன் வாயுவானது உடலின் மேல் பகுதியில் இருந்து கொண்டு மேல் நோக்கியே நகரக்கூடியது. இந்த உதானன் வாயுவை வெற்றி கொண்ட சித்தர்கள் நீர் மீது நடக்கிறது, முள் மீது நிற்கிறது, ஆகாயத்தில் உலாவுறது போன்ற வல்லமையை பெறுவாங்க. சித்தர்கள் ஆகாயத்தில் சஞ்சரிக்க நினைக்கும் போது பஞ்சபூதங்கள் ஒன்றான நிலத்தை தியான பொருளாக சம்யமம் செஞ்சு தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி அதில் கிடைச்ச வெற்றியால் ஆகாயத்தை நிலப்பரப்பாக உணர்ந்து மடமடன்னு நடப்பாங்க. காலங்கிநாதர் சீன நாட்டுக்கு சென்று வருவதும் இந்த சித்தியால தான். கொங்கணவர், கருவூரார், சுந்தரனார் போன்ற சித்தர்கள் எல்லாம் ஆகாய மார்க்கமாக சீன நாட்டுக்கு சென்று காலங்கிநாதர் சமாதியை தரிசிச்சதாகவும் சொல்வாங்க. அகத்திய மாமுனி ஆகாய மார்க்கமாக பறந்து வடநாட்டிலிருந்து தென் தமிழ்நாடு வந்து தமிழை பரப்பியதும் வைத்திய நூல்களை அருளியதும் இந்த இலகிமா சித்தியால தான். அடுத்தது ஐந்தாவது பிராப்தி. ஒருவர் நினைத்தது எல்லாம் நடந்துடுச்சுன்னா, வேண்டியது எல்லாம் கிடைச்சிடுச்சு அப்படின்னா அவருக்கு பிராப்தி சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பிராப்தம் இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்றதும் இதைத்தான். பிராப்தி எனும் இந்த சித்தியை கிடைக்க பெற்றவங்க தங்களது கர்ம வினைகளை கூட தீர்த்து கொள்ள முடியும். சிதம்பரத்தில் நடைபெற்ற ஆணி திருமஞ்சன காட்சியை ராமலிங்க அடிகளார் இருந்த இடத்திலிருந்தே கண்ட நிகழ்ச்சியை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இதில் ஒரு பிரிவு தான் கூடு விட்டு கூடு பாயும் வித்தையும் ஆகும். அடுத்தது வசித்துவ சித்தி 6. தேவர்கள், மானிடர், அசுரர், விலங்கு, பரப்பன, ஊர்வன, தாவரங்கள் முதலிய 7 பிறப்பையும் தன் வசப்படுத்தும் ஆற்றலை வசித்துவம் அப்படின்ற சித்தி. திருநாவுக்கரசர் தன்னை கொல்ல வந்த யானையை நிறுத்தியதும், ராமபிரான் ஆலமரத்திலிருந்து ஒலி எழுப்பி கொண்டிருந்த பறவைகளோட ஓசையை நிறுத்தியதும் வசித்துவம் என்னும் இந்த சித்தியால தான். அடுத்தது ஈசத்துவம். ஈசத்துவம் என்றால் ஈஸ்வரனுக்கு சமமான ஆற்றலை பெறுவது. இந்த சித்தி பெற்றவர்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் என உடம்பின் கண் செய்யப்படும் முத்தொழில்களையும் எளிதாக செய்ய முடியும் ஆற்றல் உடையவங்க.
கண்ணன் வாய்க்குள் ஈரேழு 14 லோகங்களை யசோதைக்கு காட்டியது அவரது ஈசத்துவ சித்தியால தான். ஒரு சமயம் நவகிரகங்களோட அமைப்பில் ஏற்பட்ட மாற்றத்தினால பூமியில் மழை வராமல் கடும் பஞ்சம் நிலவிச்சு. அப்போது இடைக்காட்டு சித்தர் நவகிரகங்களை எல்லாம் இடம் மாற்றி வச்சு மழை பெற செஞ்சு பஞ்சம் போக்குனாரு. திருஞான சம்பந்தர் பாம்பு தீண்டி இருந்த பூம்பாவை என்ற பெண்ணுக்கு உயிர் கொடுத்து எழுப்பியது அவர் பெற்ற இந்த ஈசத்துவ சித்தியால தான். அடுத்தது பிரகாமியம். விரும்பும் உருவத்தை எடுத்துக்கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நினைத்த இடத்திற்கு நொடியில் போக முடியும். ஔவையார் இளம் வயதிலேயே முதுமையான தோற்றத்தை பெற்றதும், காரைக்கால் அம்மையார் தன் அழகான பெண் உருவத்தை பேய் வடிவம் பெற்றதும் பிரகாமியம் எனும் சித்தியால தான். மெய்யான சித்தர்கள் பெற்றிடும் தெய்வ ஆற்றல்கள் குறுகிய காலத்திற்கு குரலை வித்தை காட்டுவது போன்றவை அல்ல. செப்படி வித்தைகளோ இந்திரஜாலங்களோ கிடையாது. அவை நிலைத்திருந்து மற்றவர்களை வழிநடத்தும் அற்புத சித்துகள். சித்தர்களால் அறிஞ்சு அறிமுகப்படுத்தப்பட்ட இத்தகைய சித்திகள் அனைத்தும் சிவபெருமானால் உபதேசித்து அருளப்பட்டது தான். அதனால் அவரே முதல் சித்தரும் ஆவார். இந்த சித்திகள் எல்லாமே பூ உலகில் பட்டமங்கை தலத்தில் முதன் முதல்ல உபதேசிக்கப்பட்டதுனால அந்த இடம் சித்தர்களின் தலைவாசல் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்படுது. இப்போ அஷ்டமா சித்திகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்து பல சித்தர்களோட தோற்றமும் வளர்ச்சியும் தமிழ் மண்ணில் நிலவிய அவர்கள் மனித குலத்தின் வாழ்வுதனை உணர்ந்து பல பாடல்கள் பாடியுள்ளதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு சிறப்புகளை பெற்ற சித்தர்கள் பல இடங்களில் தொடர்புடையவர்களாகவும் இருக்காங்க, இன்றைக்கும் நிலை பெற்று இருக்காங்க. சித்தர்கள் 18 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் எண்ணிலடங்கா இருந்திருந்தாலும் வரலாற்று சிறப்புடையவர்களாக குறிப்பிட்டு ஒரு 18 பேர்களை பற்றி மட்டும் சொல்லியிருக்காங்க. 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் அனைத்து சித்தர்களை பற்றியும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.